Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி Vatha Kulambu தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம சேனலில் Vatha Kulambu வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நம்ம வீட்டிலையே நம்ம வறுத்து நம்ம பொடி ரெடி பண்ணி நம்ம வந்து Vatha Kulambu செஞ்சு அந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொடிகளை வச்சே நம்ம வந்து Vatha Kulambu ஈஸியான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். கடாய் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பல் வந்து நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு நான் தோல் நீக்கிட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நம்ம கொஞ்சம் அதிகமாக கூட நம்ம சேர்த்துக்கலாம், நான் அந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். ரெண்டெண்ணா வரமிளகா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சுண்டு வத்தல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் பூண்டு இதெல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா பொடி எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்க்குறோம், அதனால் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நமக்கு மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு தூள், அதுவும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டேன். நான் சேர்க்குறப்போ நான் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நான் மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த டைமில் தக்காளி பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி போகி நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, மசாலா பொடியோட பச்சை வாசனை நமக்கு போயிருச்சு. தக்காளியில் இருக்கிற தண்ணியும் பாருங்கள் நல்லா போயிருச்சு. இந்த டைமில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். நம்ம நல்லா கரைச்சிட்டு நம்ம புளி தண்ணியை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே நம்ம வத்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம அந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த டைமில் நம்ம வத்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதி வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்ல குழம்பு திக்காக வந்து நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அந்த புளிப்பு, காரம், அந்த இனிப்பு இதெல்லாம் சேர்க்குறப்போ நமக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு வந்து வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா வேண்டாம். அவ்வளோதாங்க, நம்ம மல்லியலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வத்த குழம்பு ரெடியாகிருக்கு. ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொடிகளை வச்சு நம்ம வந்து சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு வத்தல் குழம்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொடிகள் மட்டுமே போதும், அவ்வளோ சுவையான நமக்கு வத்த குழம்பு ரெடி ஆயிரும். இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் இதை விட கொஞ்சம் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு வத்த குழம்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.